எங்கும் நிறைந்திருக்கும் சக்தியின் வடிவமாய் அருள் பாலிக்கும் அருள்மிகு கரியகாளியம்மன் திருக்கோயில் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் பரஞ்சேர்வழியில் வீற்றிருக்கும் அம்மனுக்கு ஒரு அரிய நிகழ்வு. ஆம், ஆலயத்தை புதுப்பிக்கும் ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்திற்கான பாலாலய விழா. நமது குலதெய்வம் அருள்மிகு கரிய காளியம்மனுக்கு ஜீரண ஆதார கும்பாபிஷேக திருப்பணி துவக்க திருக்கோயில் விமானங்கள், ராஜகோபுரம், கர்ப்பகிரக கோபுரம், கருப்பணசாமி சன்னதி கோபுரம் பாலாலய விழா ஐப்பசி மாதம் பதினேழாம் நாள் நவம்பர் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை சுபயோக சுபதினத்தில் காலை ஆறு மணிக்கு மேல் ஏழேகால் மணிக்கு பாலாலய யாக பூஜை நடைபெற உள்ளதால் அது சமயம் ஆறு குலத்தைச் சேர்ந்த அனைத்து பொதுமக்களும் பக்த கோடிகளும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டுகிறோம். மிகு கரியகாளியம்மன் திருக்கோயில் பரஞ்சேர்வழி பாலாலயம் கோபுர விமானங்களுக்கு செய்த பிறகு வழக்கம் போல் அம்மனுக்கு தினசரி அபிஷேக பூஜைகளும் கருப்பணசாமிக்கு பலி பூஜைகளும் தொடர்ந்து நடைபெறும். வாரீர், அம்மனின் அருளை பெறுவீர். கரியகாளியம்மன் துணை.